பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். Behind everything short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. உங்கள் மனைவியிடம் அடிக்கடி சண்டை போடுகிறீர்களா? மனக்குழப்பத்தில் தவிக்கிறீர்களா? அதிலிருந்து விடுபட இந்த கதையை முழுவதுமாக பாருங்கள். வாங்கள், பெண்களின் மனதிற்குள் இருக்கும் ஆழமான ரகசியங்களை கண்டறிவோம். ஒரு வட மாநிலத்தில் இரண்டு மன்னர்களுக்கிடையே சண்டை ஏற்பட்டது. தோற்றவனிடம் வென்ற ம மன்னன் ஒரு கேள்வியை கேட்டான். அப்படி அந்த கேள்விக்கு நீ சரியாக பதில் சொன்னால் நீ இழந்த நாட்டை நான் உனக்கே தருகிறேன் என்றான் அந்த வென்ற மனிதன். ஒரு பெண் தன் ஆழ் மனதில் என்ன நினைக்கிறாள் என்பதை உன்னால் கூற முடியுமா என்று சொன்னான் அந்த வென்ற மன்னன். அந்த வென்ற மன்னனிடம் அந்த கேள்வியை கே யார் கேட்டது என்று தெரியுமா? அவனுடைய காதலி. அந்த கேள்விக்கு அந்த வென்ற ம மன்னன் சரியாக கூறினால் மட்டுமே அவனுக்கு திருமணமாகும். இந்த கேள்வியை கேட்டவுடன் அந்த தோற்ற மன்னனோ பலரிடம் விசாரித்தான். பதில்கள் எதுவும் கிடைக்கவில்லை. கடைசியாக சிலர் சொன்னதால் ஒரு சூனியக்கார கிழவியிடம் சென்று கேட்டான். அந்த கிழவியோ, நான் இந்த பதிலை உனக்கு சொன்னால் நீ அந்த மன்னரிடம் சென்று அந்த வெற்றி பெற்ற மன்னருக்கும் காதலிக்கும் திருமணமாகிவிடும். உனக்கு நீ இழந்த நாட்டை நீ பெற்றுக்கொள்வாய். ஆனால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று சொன்னாள் அந்த சூனியக்கார கிழவி. அதற்கு அந்த தோற்ற மன்னன், நீ எதை கேட்கிறாயோ அதை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று கூறினான். உடனே ஒரு பெண்ணின் ஆழ்மனதில் இருக்கும் ரகசியம் என்னவென்றால் அவளுக்கு சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதே அந்த பெண்ணின் ஆழ்மனது எண்ணமும் ரகசியமும் என்று கூறினாள் அந்த சூனியக்கார கிழவி. இந்த பதிலை அந்த தோற்ற மன்னன் வென்ற மன்னனிடம் சொல்ல அந்த வென்ற மன்னனுக்கும் காதலிக்கும் திருமணம் ஆகியது. அவன் இழந்த நாடும் அந்த தோற்ற மன்னனுக்கு கிடைத்தது. சந்தோஷமாக இருந்தான். உடனே அந்த சூனியக்கார கிழவியை நோக்கி நடக்க புறப்பட்டான். சூனியக்கார கிழவியே, நீங்கள் சொன்ன பதிலை நான் அந்த மன்னனிடம் கூறி என் நாட்டை நான் திரும்ப பெற்றுவிட்டேன். உனக்கு என்ன வேண்டும் என்று அவன் கேட்டான். அதற்கு அந்த கிழவியோ, நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினாள். அவன் ஒரு நிமிடம் திகைத்து நின்றான். ஆனால் மன்னராயிற்றே, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக ஒப்புக்கொண்டான். உடனே அந்த சூனியக்கார கிழவி அழகிய தேவதையாக மாறிவிட்டாள். ஆனால் ஒரு நிபந்தனை என்றாள் அந்த கிழவி. நான் உன்னிடம் வெளியே வரும் பொழுது தேவதையாக இருக்க வேண்டுமா, அல்லது வீட்டினுள் இருக்கும் பொழுது மட்டும் தேவதையாக இருக்க வேண்டுமா என்று கூறினாள் அந்த அந்த சூனியக்கார கிழவி.
அவன் சற்றும் யோசிக்காமல் தற்பொழுதே கற்ற பாடத்தை அவன் இதிலும் பயன்படுத்தினான். இது உன் சம்பந்தப்பட்ட முடிவு, நீ அதற்கு என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு முழு மனதோடு சம்மதிக்கிறேன் என்று கூறினான் அந்த தோற்ற மன்னன். உடனே அந்த சூனியக்கார கிழவி, நான் எப்பொழுதும் தேவதையாகவே இருக்க விரும்புகிறேன் என்று கூறிவிட்டு தேவதையாகவே மாறிவிட்டாள். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒரு பெண்களிடம் அவள் அவள் சார்ந்த விஷயங்களை முடிவெடுக்க சொல்லும் பொழுது அவள் தேவதையாகவும், நாம் முடிவெடுத்து விட்டு அவளிடம் அதை திணிக்கும் பொழுது அவள் சூனியக்கார கிழவியாகவும் மாறுகிறாள். ஸோ அவளை நம் தேவதையாக சித்தரிப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல கதைகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உனக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல கதையிலேருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.